கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. June 22ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் ஆனி, ஜேஷ்டம் மிதுன மாசம், 8ஆம் நாள், கீழ்நோக்கு நாள், பிறை தேய்பிறை, கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரிது கிரீஷ்ம ரிது, முதுவேனில். அயனம் உத்தராயணம். சூரியோதயம் காலை 5:44, சூரியாஸ்தமனம் மாலை 6:38. திதி கிருஷ்ணபக்ஷ துவாதசி காலை 1:22 வரை, அதன் பின்னர் திரையோதசி. நட்சத்திரம் பரணி மாலை 5:38 வரை, அதன் பின்னர் கார்த்திகை. யோகம் சுகர்மம் மாலை 4:57 வரை, அதன் பின்னர் திருதி. கரணம் கௌலவம் பகல் 2:56 வரை, அதன் பின்னர் தைதுளை காலை 1:22 வரை, அதன் பின்னர் கரசை. வாரம் ஞாயிற்றுக்கிழமை, ஆதித்ய வாரம். பிராத்த சந்தியா காலம் காலை 4:37 முதல் 5:44 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:38 முதல் 7:45 வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:45 முதல் 12:36 வரை. அமிர்த காலம் பகல் 1:16 முதல் 2:43 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:12 முதல் 5 வரை. விஜய முகூர்த்தம் பகல் 2:20 முதல் 3:12 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:37 முதல் 6:59 வரை. நிஷித்த முகூர்த்தம் இரவு 11:49 முதல் 12:33 வரை.
திரிபுஷ்கர யோகம் மாலை 5:38 முதல் ஜூன் 23ஆம் தேதி காலை 1:21 வரை. சூரிய ராசி சூரியன் மிதுன ராசியில். சந்திர ராசி ஜூன் 22ஆம் தேதி இரவு 11:03 வரை மேஷம், அதன் பின்னர் ரிஷபம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:58 முதல் 6:33 வரை. யமகண்டம் பகல் 12:10 முதல் 1:46 வரை. குளிகை பகல் 3:22 முதல் 4:58 வரை. ஞாயிற்றுக்கிழமை சுபகோரை காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 முதல் 4:30 மணி வரை, இரவு 9 முதல் 12 மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் மருந்து உண்ண, பேட்டி காண மற்றும் யாத்திரை செய்ய.